السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய, திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நம்முடைய எல்லா விதமான காரியங்களையும் சீராக்கி தரக்கூடிய ஒரு துஆ, எல்லா விதமான பாக்கியங்களையும் பெற்றுத்தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆவைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக இந்த குர்ஆனினுடைய வசனங்களை ஏழு தடவைகள் ஓதுவோம். இதனை யார் ஏழு தடவைகள் ஓதுகிறாரோ, அல்லாஹுவின் புறத்திலிருந்து எல்லா விதமான பாக்கியங்களும் அவர்களுக்கு கிடைக்கும். அதே போன்று எல்லா நிலைகளிலும் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவதை போன்றதாகும். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக இந்த குர்ஆனினுடைய வசனங்களை நாம் ஏழு தடவைகள் ஓதுவோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லா விதமான பாக்கியங்களையும் பெற்றவர்களாக இந்த ஒரு துஆவை நாம் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எல்லா விதமான பாக்கியங்களையும் நமக்கு வழங்குகின்றான். என்ன துஆ? قل إن الفضل بيد الله يؤتيه من يشاء والله واسع عليم. يختص برحمته من يشاء والله ذو الفضل العظيم. قل إن الفضل بيد الله يؤتيه من يشاء والله واسع عليم. يختص برحمته من يشاء والله ذو الفضل العليم என்று வரக்கூடிய இந்த துஆ, இந்த துஆவினுடைய பொருள் என்னவென்றால், நிச்சயமாக மேன்மையாகிறது அல்லாஹ்வின் கரத்தில் தான் இருக்கிறது. அவன் நாடியவருக்கு அதனை வழங்குவான். அல்லாஹ் மிக்க விசாலமானவன், முற்றிலும் அறிந்தவன். தன் ரஹ்மத்தை கொண்டு தான் நாடியவரை அவன் சொந்தமாக்கிக் கொள்கிறான். இன்னும் அல்லாஹ் மகத்தான கிருபையுடையவன் என்று வரக்கூடிய அல் குர்ஆனினுடைய 3வது அத்தியாயத்தின் 73 மற்றும் 74வது வசனம். இதனை 7 தடவைகள் ஓதி நாம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வோம்.